இயேசு எருசலேம் ஆலயத்தை தூய்மைப்படுத்துகிற அந்த நிகழ்வு, கோபத்தோடு அங்கே விற்பவர்களையும் வாங்குபவர்களையும் விரட்டி அடிக்கிற நிகழ்வு இந்த நற்செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இயேசுவினுடைய இந்த கோபம் புரிந்து கொள்ளக்கூடியது. கடவுளுடைய ஆலயம் என்பது கடவுளுடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய இடம், மதிப்பும் ஆராதனையும் செலுத்த வேண்டிய இடம். அதை அவர்கள் தவறாக பயன்படுத்தியதால் தான் இயேசு இந்த நிகழ்வை நடத்தி காண்பிக்கின்றார். புனித பவுல் சொல்கிறார், நம்முடைய உடலும் தூய ஆவியானுடைய ஆலயம். எத்தனையோ ஆலயங்கள், கட்டிடங்கள் அங்கே நாம் ஜெபித்திருக்கிறோம். கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்ந்தால் தவறுகள் இருக்காது, தவறுகள் திருத்திக் கொள்ளப்படும். நம்முடைய உடலை மதித்து நம்முடைய உள்ளம் உடல் இதனை தூய்மையாக வைத்திருந்து கடவுளுடைய அந்த பிரசன்னத்தை, நம் உடலில் இருக்கிற பிரசன்னத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். எப்பொழுதெல்லாம் திவ்ய நற்கருணை இருக்கின்ற ஆலயத்திற்கு செல்கின்றோமோ அங்கே இயேசுவை ஆராதித்து அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை, அங்கேயும் கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது. திருவிவிலியத்தை வாசிக்கிற பொழுது அந்த பிரசன்னத்தை உணர்ந்து நம் வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும். இயேசு நம்மை பார்த்து கோபப்படக்கூடிய அளவிற்கு நாம் நம்முடைய உடலையோ நம்முடைய மனதையோ நம்முடைய ஆலயங்களையோ வைத்திருக்கலாகாது. எங்கே மாற்றம் தேவை என்பதை உணர்ந்து திருத்திக் கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.